Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. வழக்கமாக நம்ம மதுரையில் இருக்கிற சந்தையை தான் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறையா சந்தைகள் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் நீங்கள் நான் சந்தைக்கு போகிற வழியில் இருக்கிற ஒரு கார்டன் தான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். பார்க் டவுன் சந்தை, தபால் தந்தி நகர் சந்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். அந்த சந்தைக்கு போகிற வழியில் இந்த கார்டன் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. ரொம்ப நாளாகவே வந்து இந்த கார்டன் விசிட் பண்ணணுன்னு நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் இன்றைக்கி நான் வந்து போய் ஷூட் பண்ணியிருக்கேன். கார்டன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பச்சை பசேல்னு வந்து அப்படியே குளுகுளுன்னு இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் வந்து கார்டன் ஃபுல்லாகவே ஃபுல்லாக பசுமையாக இருந்தது. இந்த கார்டன் வந்து எங்கே இருக்குன்னா பார்க் டவுன் மெயின் ரோட்டில் இருக்குது. பார்க் டவுன் மெயின் ரோடுனா தபால் தந்தி நகர் போகிற வழியில் இருக்கிற மெயின் ரோடு, சந்தைக்கு முன்னாடியே வந்துடும். பார்க் டவுன் பஸ் ஸ்டாப்க்கு முன்னாடியே வந்துடும். பாமா நகரில் வந்து இந்த கார்டன் வந்து இருக்குது. கார்டன் நேம் வந்து green park Taj nursery garden. இவங்களுடைய கார்டன் வந்து பிபிகுளம் உழவர் சந்தைக்கு ஆப்போசிட்லேயும் வந்து இருக்குது. இவங்க கிட்ட இல்லாத பிளான்ஸே இல்லை, எல்லா டைப்ஸ் ஆஃப் பிளான்ஸும் வச்சுருக்குறாங்க. பூச்செடி மட்டும் இல்லை, மரங்களுமே வந்து வச்சுருக்குறாங்க. நிறையா செடி வகைகள் வந்து வச்சுருக்குறாங்க. ரோஸ் பிளான்ட் கூட இருக்குது இவங்க கிட்ட. ரோஸ் பிளான்ட்லாம் நம்ம வந்து ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு ரோஸ் பிளான்ட் அந்த லீவ்ஸை வந்து டீ கூட நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். நம்ம ஆன்லைனில் கூட நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க, ரோஸ் பிளான்ட்டு லீவ்ஸோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட பிளான்ட்டாகவே இருந்தது. அதுவும் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு. அதை அந்த ஸ்மெல் பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து அந்த அரோமா வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ரோஸ் பிளான்ட்டோடைய ஸ்மெல்லு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோஜா செடி. ரோஜா செடிகள்லாம் வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. வெரைட்டிஸ் வந்து நம்ம வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கான பிளான்ஸுமே வந்து நிறையா இருந்தது. இவங்கக்கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இடத்துல வந்து நல்லா அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருந்தது. ஏதோ வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே, மினி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனது மாதிரி இருந்தது. ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு இருந்தது. நம்ம வீட்டில் நம்மளுக்கு பிடிச்ச செடிகள் வைக்கிறதுக்குமே வந்து இருக்குது. ரோஜா செடி இருக்குது, மருதாணி செடி இருக்குது. மருதாணி இலை வந்து அப்படியே இது நம்ம வளர்க்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவோம். நேச்சுரலாக வந்து ஹென்னா வந்து அப்ளை பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுவோம் மருதாணி இலையில். அது செடியுமே வந்து வச்சுருக்குறாங்க. அதுவுமே நம்ம வந்து வாங்கி வீட்டில் பிளான் பண்ணிக்கலாம். ஓமவல்லி செடி, பிரண்டை செடி, கற்றாழை செடி, துளசியுமே வந்து டைப்ஸ் நிறையா வந்து வச்சுருக்குறாங்க. ஒரு துளசி மட்டும் இல்லை, நிறையா டைப்ஸில் துளசி வச்சுருக்குறாங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இவங்க கிட்ட செடி வாங்கியிருக்கீங்களான்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மரமுமே வந்து நிறையா வச்சுருந்தாங்கங்க. பெரிய பெரிய மரமாகவும் இருந்தது. தென்னை மரமுமே வந்து இருந்துச்சு இவங்கக்கிட்ட. மர வகைகளும் இருக்குது, செடி வகைகளும் இருக்குது. அதே மாதிரி நம்ம ரிட்டன் கிஃப்ட்டு வெட்டிங்லாம் வச்சுருந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுன்னாலும் அதுக்கும் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்க. பூ வகைகளும் நிறையா இருந்தது. செம்பருத்தி, மல்லிப்பூ செடி, பிச்சிப்பூ செடி இதெல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வேளை செடி வேணும்னா நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா, இப்போ அங்கே இல்லைன்னா அதுவுமே வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க ஒரு டூ த்ரீ டேஸில். டெக்கரேஷனுக்கான செடி, இன்டோர் பிளான்ட்ஸுமே வந்து நிறையா வச்சுருக்குறாங்க. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வந்து வச்சுருக்குறாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து இப்போ அப்படியே நேச்சுரலாகவே நம்ம வந்து வாங்கி வச்சுட்டு லைட் செட்டிங்ஸ் கொடுத்துக்கிறலாம். நிறையா ட்ரீஸ் வந்து இருந்தது. டெக்கரேட்டிவ் ட்ரீஸுமே வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. டெக்கரேட்டிவ் பிளான்ட்ஸும் இருந்தது. இன்டோர் பிளான்ட்ஸு, நம்ம டேபிளில் யூஸ் பண்ணுறது, ஆஃபீஸ் டேபிளில் வச்சு யூஸ் பண்ணுற இன்டோர் பிளான்ட்ஸுமே வந்து இருந்தது. இவங்கக்கிட்ட இந்த செடிகள் மட்டும் இல்லை, நிறைய செடிகள் இருக்குது. டெரஸ் கார்டனில் நம்ம வைக்கிறது மாதிரி பிளான்ட்ஸும் இருக்குது, ஃப்ரூட் பிளான்ட்ஸும் இருக்குது. கொய்யா செடியெல்லாம் வந்து நம்ம டெரஸ் கார்டனில் வந்து வைக்கிறது மாதிரியே இருந்தது. அதில் பழம்லாம் காய்ச்சிருந்தது. அதுவுமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இதெல்லாம் ஃப்ளவர் பிளான்ட்ஸு, இன்டோர் பிளான்ட்ஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா டெக்கரேட்டிவாக இருக்கும். வீட்டுக்கு வந்து டெக்கரேஷனுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இவங்கக்கிட்ட வந்து சிமெண்ட் பாட்டுமே வந்து இருந்தது. சிமெண்ட் பாட்டும் வச்சுருந்தாங்க. ஹேங்கிங் பாட்ஸுமே வந்து இருந்தது. நம்ம எங்கேயாவது வீட்டில் வந்து ஹேங் பண்ணிக்கிறலாம். கோகோ பீட் அப்புறம் உரங்கள்லாம் வந்து வச்சுருக்குறாங்க. நம்ம செடிக்கு தேவையான உரங்கள், மண் மண்ணுமே வந்து வச்சுருந்தாங்க. செம்மண்ணுமே வந்து வச்சுருக்குறாங்க. நம்ம பிளான்ட்ஸ் வாங்கல இவங்களே வந்து எவ்வளோ இது பண்ணலான்ற ஒரு ஐடியா நமக்கு வந்து கொடுப்பாங்க. மண் எவ்வளோ மிக்ஸ் பண்ணலாம், மண், கோகோ பீட்டு இதெல்லாம் வந்து உரங்களை எவ்வளோ மிக்ஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியாவும் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து கார்டனுக்கு வந்து செட்டப்புமே வந்து பண்ணி தர்றதா சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன செடி வளர்க்குறீங்கன்றதும் சொல்லுங்கள். இங்கே என்ன பார்த்தீங்கன்றது, உங்கள் வீட்டில் எந்த செடி இருக்குது இந்த செடி வகைகளில் அப்படின்றதையும் சொல்லுங்கள். மர வகைகளும் சரி, நீங்கள் வளர்க்குறீங்கன்னா அதுவுமே வந்து சொல்லுங்கள். இவங்கக்கிட்ட நான் பிபி குளம் உழவர் சந்தை கிட்ட இருக்கையில் வந்து நான் ஆரம்பத்தில் இவங்கக்கிட்ட ரோஸ் செடியெல்லாம் வந்து வாங்கியிருக்கிறேன். அது நல்லா வந்து வளர்ந்துச்சு. ரோஜா பூ வந்து வந்தது இவங்கக்கிட்ட வாங்கினதில் வந்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூவர்ஸ் ஆனால் உங்களுக்கு இன்டோர் பிளான்ட்ஸ் பிடிக்குமா, ஹெர்பல் பிளான்ட்ஸ் பிடிக்குமா, ட்ரீஸு டைப் வந்து அதாவது ஃப்ரூட் ட்ரீஸ் எல்லாம் வந்து இங்கே நிறையா இருந்தது, அந்த டைப் வந்து பிடிக்குமான்றது சொல்லுங்கள். இல்லை நாங்கள் வெஜிடபிள்ஸ் தான் வந்து வளர்க்குறோம் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Green Park Taj Nursery Garden, Bama Nagar, Thapal Thanthi Nagar, park town. நம்ம கடை வந்து பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தோன்னா நம்ம ரன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இங்கே எல்லா டைப்பான வந்து பார்த்தோன்னா ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், பிளான்ஸாக இருக்கட்டும், ஃப்ளவரிங்காக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா பெஸ்ட்டாக பெஸ்ட்டான குவாலிட்டியில் நல்லா ஒரு நார்மல் ப்ரைஸில் கரெக்டான ப்ரைஸ் குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல அந்த ப்ரைஸில் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஸ்டார்டிங்கை வந்து பார்த்தோன்னா ஐம்பது ரூபாயில நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். மல்லியாக இருக்கட்டும், முல்லையாக இருக்கட்டும், பிச்சி, பவளமல்லி, பாரிஜாதம், அது போக நந்தியா வெட்டை, மினி நந்தியா வெட்டை, குரோட்டன் வெரைட்டிஸ், கனகாமரம், இந்த மாதிரி வந்து பேசிக்கான ஐட்டங்கள்லேருந்து நம்ம வந்து பார்த்தோன்னா மரக்கன்றுகள் அது எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மரக்கன்றுகள்லாம் எல்லா மரக்கன்றும் இருக்கும். வேம்பு, புங்கை, சரக்கொன்றை, இலுப்பை, ருத்ராட்சம், அதுலேருந்து பார்த்தோன்னா எல்லா விதமான மரக்கன்று கொடுத்துட்ருக்கோம். அது போக கோயிலுக்கு வைக்கக்கூடிய மரக்கன்றுகளான வந்து பார்த்தோன்னா நாகலிங்கம், பாம்பு வராத வந்து பார்த்தோன்னா நாகதாளி, இந்த மாதிரி அது உள்ளே இருக்குது நாகதாளி. அது போக வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தோன்னா அழகு செடி. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா தூஜா. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வீட்டோட என்ட்ரன்ஸு, அது போக போட்டிக்கு அந்த மாதிரிலாம் வச்சோம்னா வீட்டோட ஒரு அஸ்தட்டிக் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது இது வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சைப்ரஸ். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு தூண் மாதிரி அப்படியே கோபுரம் மாதிரி எந்திரிக்கும். இதோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தோம்னா இதை வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு வெட்டிங்காக இருக்கலாம், இல்லை பர்த்டேவாக இருக்கலாம், இதை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம அதுக்கு செலி இது டெக்கரேட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு டைப் சேர்ந்தது கோபுரம் மாதிரி வர்றது. கிறிஸ்மஸ் டைமில் வந்து பார்த்தோன்னா லைட்னிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தோன்னா சேர்ந்தது. இது ஸ்டார் லைட்டு, அதுவும் அதோட சேர்ந்த ஒரு வெரைட்டி தான். இந்த மாதிரி அப்படியே நம்ம நிறைய டெக்கரேட்டிவான ஒரு பிளான்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது நார்மல் ஹைப்ரிட் ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. அதில் பிங்க்கு, ஒயிட்டு, மெரூனு, அதிலே வந்து அடுக்குகள், அதில் எல்லா விதமான கலருமே டபுள் கலர்ஸு எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லோ, பிங்க் இருக்குது, அதெல்லாம் எல்லோவாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா மரம் முல்லை. இது வந்து பார்த்தோன்னா ஹைப்ரிட் மரம் முல்லை. இது வந்து ஒயிட் கலரில் வந்து பார்த்தோன்னா பூத்துக்கிட்டே இருக்கும். காற்று வரும்போது அதோடைய ஸ்மெல் வந்து பிளாசம் செம்மையாக இருக்கும். இது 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 மரம் முல்லை. இது இது வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த ஒரு போட்டிக்கில் உட்காந்துருக்கோம், இல்லை ஒரு விண்டோ பக்கத்தில் உட்காந்துருக்கோம், அது பக்கத்தில் செடி இருக்குது, இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டாக கூட இருக்குன்னா அதை வச்சு நம்ம உள்ளே உட்காந்துருக்கோம் அப்படின்னா அந்த காற்று வரும்போது அப்படியே அந்த ஃப்ளவர் வந்து பார்த்தோன்னா நம்மளே ஒரு ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டு கொண்டு போகும். நல்ல பிளாசமிங் மல்லி எப்படி ஸ்மெல் வரும் அந்த மாதிரி அதோட நல்லா ஒரு ஸ்மெல் நல்லாயிருக்கும். அது பேர் மரமும் இல்லை. இது பிளேமா ஃபாரஸ்ட், இந்த மாதிரி ஒயிட் கலரில் பூத்துக்கிட்டே இருக்கும். இது வீட்டுக்கு வெளியே அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட் நிறைய பேர் கேட்குறது வந்து பார்த்தோன்னா இதுதான் ரோஸ்மேரி பிளான்ட். இது வந்து நமக்கு நம்ம நம்ம நார்மலாக தெரியும், லேடிஸோட வந்து பார்த்தோன்னா ஹேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிரியாணி ஃப்ளேவர்ஸ்க்கு, பேக்கரி கேட்டது கூட யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ரோஸ்மேரியை. அதனால வந்து ஹெர்பலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து தொட்டு ஸ்மெல் பண்ணாலே அதோட இதை ஃபீல் பண்ண முடியும் ரோஸ்மேரி. ஸோ இது நிறைய பேர் கேட்குற ஒரு பிளான்ட் இது ரோஸ்மேரி. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குது.
இதை பிரியாணி நம்ம குக்கிங் ஐட்டத்துக்கும் சரி, பேக்கரி ஐட்டத்துக்குனாலும் சரி, நம்ம லேடிஸோடைய ஹேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இதை ரோஸ்மேரியை.
நல்லா ஸ்மெல் வருது.
இது நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து இண்டோர் பிளான்ட்ஸ். இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக ஃபுல்லி இண்டோர், செமி இண்டோராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபான். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க, லுக்காக நல்லாயிருக்கும், நல்லா ஒரு ராயல் லுக் கொடுக்கும். இது வந்து பார்த்தோன்னா
எதுக்கு யூஸ் பண்றது?
இது பிளான்ட் தான். அதாவது இண்டோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்கிற ஒரு வெரைட்டி. இது ஒரு லாவெண்டர் கலரில் பூக்கும். இது இது ஃபுல்லாக மொட்டு பட்ஸ். இது ஃபுல்லாக பூத்தது நமக்கு சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு பட்ஸோட இருக்குது. இருக்கிற நம்ம மோஸ்ட் பார்க்க வேண்டியது இதுதான் ஹைட்ராஞ்சியம். செம்மையாக இருக்கும். ஒரு பூவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொத்து பூ மாதிரி இவ்வளோ பெருசாக இவ்வளோ பெருசுக்கு பூக்கும் ஹைட்ராஞ்சியம். இப்போ பூ இல்லாமல் இருக்குது. அடுத்த பூ இல்லைனா சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பூ வந்தாலும் இது சேல்ஸ் ஆயிரும். இது பேம்பு டைப்பும் சேர்ந்தது. இதுவுமே அந்த வீடு வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு முன்னாடி அந்த டைப்பில் இல்லை வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு பின்னாடி நம்ம கார்டனிங் பண்ணுறோம், லேண்ட் போட்டிருக்கோம், அது பக்கத்தில் ஒரு பார்டர் செடியாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த பேம்புவோட டைப் இது, தாய்லாந்து பேம்போட டைப் இது. இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். இது அக்லோனிமா. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா செம்மையாக இருக்கும். இதெல்லாம் இண்டோரில் யூஸ் பண்ணிக்கலாம் அக்லோனிமா. அது போக கிறிஸ்மஸ் ட்ரீ. இதெல்லாம் மோஸ்ட் கிறிஸ்டின்ஸாக இருக்கட்டும் எல்லாம் இருக்கட்டும் ஒரு டெக்கரேஷனுக்கு இப்போ வீட்டுக்கு முன்னாடி ஒரு அழகாக இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது அந்த பார்த்தோன்னா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. இது indoor variety, normal indoor variety, money plant varieties. Most வந்து பார்த்தோன்னா ஒரு வீடு வந்து புது வீடு கட்டியிருக்காங்க.
இதெல்லாம் ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
இது வந்து நம்ம ஸ்டார்டிங் டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம. ம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு வீடு கட்டியிருக்காங்க, வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா எனக்கு வாழையாகவும் இருக்கணும், ஆனால் வாழை அது ஒன் வாழையோட லைஃப் ஒன் இயர், ஆனால் எனக்கு லைஃப் லாங்காக இருக்கணும்னா இந்த கல்வாழை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி ஒரு க்ரீனிஸாக ஒரு வாழை வாழைக்குரிய அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும். ப்ளஸ் உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும், ஃப்ளவரிங் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இது இது மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அது புது வீடு கட்டுறாங்க, இல்லை வீட்டுக்கு முன்னாடி எனக்கு வேணும் அப்படின்றப்ப இது கண்டிப்பாக இதை வந்து சஜஷன் பண்ணி கேட்டு போ வாங்கிட்டு போகிறாங்க இது. அது போக நம்ம ஸ்னேக் பிளான்ட் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து தென்னை. இதெல்லாம் இது தென்னைனா இது வந்து டிஎன்டி வகை தென்னை. அது வந்து தேங்காய்க்கு யூஸ் பண்ணுற தென்னை. நல்லா தண்ணி நிறைய கிடைக்கும். மூணு வருஷம் கண்டு இது. இது பெரிய ப்ளஸ்னால் ஹைட் போகாது. மூணு வருஷத்துல நம்ம காய் எடுத்துடலாம். அந்த வகையை சேர்ந்த தென்னைகள் இது டிஎன்டி. இது வந்து போன்சாய் அரச மரம். போன்சாய் நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளே வந்து பதியம் போட்டு அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும் போது சேல்ஸ்க்கு நம்ம இன்னும் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்துடுவோம். இதெல்லாம் தாளம்பூ. நிறைய பேர் மோஸ்ட்டாக லைக் பண்ணி கேட்கறது தாளம்பூ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த வகையை சேர்ந்தது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்பை, பிரியாணி ரம்பை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரியாணி ரம்பை, அதுவுமே நம்மக்கிட்ட கிடைக்கும்.
அது போக ரப்பர் பிளான்ட்ஸு, இது ந- நிறைய பேர் கேட்குற இது ஒன்று. வீட்டுக்கு ஒரு இடத்துல வைக்கணும், இல்லை ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற ஒரு பிளேஸ் மரத்தில் வைக்கணும், லக்கி பாம்பூஸ். ஆமாம், நம்ம ஒரு பில் பே பண்ணுற இடத்துல இருக்கணும் அப்படின்னா விரும்பி கேட்குற லக்கி பாம்பூஸ் இருக்குது. அது போக ஜேடு ஆல்சோ, ஜேடு நல்லாயிருக்கும். ஜேடு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இண்டோர் பிளான்ட்லேயே வந்து பார்த்தோன்னா ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு, அதில் டேபிள் ஒர்க்கில் ஒர்க் பண்ணுற இடத்துல எனக்கு ஒரு செடி வேணும் அப்படின்றப்ப உங்களுக்கு ஜேடு யூஸ் பண்ணிக்கலாம். ஜேடு நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும் இந்த ஜேடு யூஸ். இதெல்லாம் அக்லோனிமா, இதுவும் நல்லாயிருக்கும். இது இண்டோருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அக்லோனிமா. எல்லாமே கேக்டஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிறது இல்லாத கேட்டால் கூட நம்ம அதையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கவும் நம்மளால முடியும். அது போக அந்த வெட்டிங் அந்த மாதிரி இது பண்ணால் கிஃப்டாக பே பண்ண கிஃப்ட் பண்ணுறதுக்கு மாதிரி பிளான்ஸ் கேட்டாங்கன்னா அதுவும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், அதுவும் நம்ம கொடுக்குறோம். நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸ் அதுவும் கொடுக்குறோம். இது கட்டு மூங்கில், அழகுக்கு வைக்கிறது கட்டு மூங்கில். இது இங்கே உள்ளது எல்லாமே வந்து பார்த்தா மரக்கன்றுகள், வேம்புலேருந்து வாகையிலேருந்து சரக்கொன்றையிலேருந்து எல்லா விதமான இதுவுமே நம்ம மரக்கன்றுகள் கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது மரக்கன்றுகள். நம்ம மரக்கன்றுகள் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா மனோரஞ்சிதம், இது மனோரஞ்சிதம், இது நல்லாயிருக்கும். இது ம மனோரஞ்சிதம் வந்து பார்த்தோன்னா ஒரு பச்சை கலரில் பூ வரும், ஹைட்டாக போகும். இது வந்து சிவனுக்கு நிறைய பேர் வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அது போக வீட்டுக்குமே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்மெல் நல்லாயிருக்கும், பிளாசமிங்க ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதுக்காக இது நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து மகிழம்பூ, இது மகிழம்பூ. ஆமாம், இது மகிழம்பூ. இது இப்போ ஒருத்தவங்க சேல்ஸ் போயிடுச்சு, அது உள்ளே இருக்குது. மற்ற இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மந்தாரை வெரைட்டிஸ். இது இது மரக்கன்றுகள் தான், மந்தாரை இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா சரக்கொன்றை இருக்குது. சரக்கு அது இதுவும் வெளியே யூஸ் பண்ணுறது தான். ஒரு அவுட்டோராக ஒரு நிழலுக்கு அது கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க மந்தாரை யூஸ் பண்ணுவாங்க. அதே வந்து பார்த்தோன்னா சரக்கொன்றை இருக்குது நம்மக்கிட்ட, இதாக இருக்குது உள்ள சரக்கொன்றை உள்ளே இருக்குது. அதெல்லாம் எதுக்குன்னா ஒரு மாலை மாதிரி அப்படியே மஞ்சள் கலரில் பூ வரும். இதை எனக்கு வேணும்னு கேட்டு வாங்குறவங்க கண்டிப்பாக அதை வாங்குவாங்க. இது ஃபுல்லாக நம்ம மர ஐட்டங்கள் எல்லாமே நம்ம மரக்கன்றுகள் இருக்குது. இந்த பின்னாடி இது ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா இது பாதாம், வேம்பு, அது போக வந்து வாழை மரங்கள், வாகை இருக்குது. அது போக வந்து இது பேர் என்ன,
வேம்பு என்னென்ன டைப் இருக்கு?
வேம்புல நிலவேம்பு இருக்குது, சாதா வேம்பு இருக்குது. அதுலேயே இன்னும் ரெண்டு மூணு வேம்பு வெரைட்டிஸ் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. ஆனால் அடுத்து நம்ம அரைவ் பண்ணிடுவோம். அடுத்து யாராவது கேட்டாங்கன்னா நம்ம அரைவ் பண்ணி கொடுத்துருவோம் அதை. வாகை மரங்கள் இந்த இதெல்லாம் இதெல்லாம் வந்து மந்தாரை, இதெல்லாம் மந்தாரை வெரைட்டிஸ் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம ஃப்ரூட் சைடு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்தோன்னா ஸ்டார் ஃப்ரூட்லேருந்து இதெல்லாம் ஸ்டார் ஃப்ரூட்டு, ஸ்டார் ஃப்ரூட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பழங்கள் சூப்பராக இருக்கும். ஸ்டார் ஃப்ரூட்லேருந்து வாழை மரத்துலேருந்து இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பெரிய நெல்லி, ஹைப்ரிட் பெரிய நெல்லி இதெல்லாம். இது அது போக இது நாவல், இது வாட்டர் ஆப்பிள், இது வாட்டர் ஆப்பிள் இது. அது போக உள்ளே வந்து பார்த்தோன்னா பீட்ரூட் கொய்யா உட்பட நம்ம வச்சுருக்கோம். பீட்ரூட் கொய்யா இப்போ புதுசாக ஸ்டா இதுதான் வந்து பார்த்தோன்னா ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுதான் பீட்ரூட் கொய்யா.
ஏன் அப்படி? இந்த
அது பீட்ரூட் மாதிரி அந்த அந்த அளவுக்கு வந்து ரோஸ் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா அது பழம் இருக்கும், நல்லா இனிப்பாக தித்திப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ சிகப்பு கொய்யா வேற, பீட்ரூட் கொய்யா வேற.
சிகப்பு கொய்யான்ற மாதிரி.
ஆமாம், இது ரெண்டு வேறு. சிகப்பு கொய்யா தனியாக வச்சுருக்கோம். ஆமாம், இது பீட்ரூட் கொய்யா. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பழ ஐட்டங்கள் நம்ம கொடுக்குறோம். அரைநெல்லியிலேருந்து முழுநெல்லியிலேருந்து அடுத்து முக்கியமான ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்தோம்னா அத்திப்பழம் உட்பட நம்ம கொடுக்குறோம். இது அத்தி, ஒட்டு அத்தி, மரம் மாதிரிலாம் ஹைட்லாம் போகாது. நமக்கு வந்து ஏர்னிங் அதை வேகமாக நம்ம பழங்கள் எடுத்துடலாம். உதாரணத்துக்கு அதை சொல்கிறேன் பாருங்கள், அந்த கொய்யா இருக்குது பாருங்கள், பூத்து காய்ச்சி இருக்கும், பெரிய கொய்யா உள்ளே இருக்குது.
ஆ,
அதில் வந்து மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இதெல்லாம் மாடி தோட்டம் எல்லாமே நம்ம மாடி தோட்டமும் சரி, ஆல்சோ வந்து நம்ம வேறு லெவலில் சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மாதுளை, கொய்யா, மா, வாழை, இதெல்லாம் மாங்கண்டு, வாழை. அது போக வந்து வாட்டர் ஆப்பிள், சப்போட்டா, ஸ்டார் ஃப்ரூட்டு, பப்பாளி, லெமனு, லெமன்லேயே லெமன் கிராஸ் வேறு தனியாக இருக்குது, அதுவும் வச்சுருக்கோம், அது இருக்குது. மற்றபடி ஹெர்பலில் பார்த்தோம்னா பேசிக்கான ஐட்டம் வந்து இது இதெல்லாம் ஓமவல்லி.
ஆமா.
அதை தாண்டி வந்து பார்த்தோன்னா நம்ம ரணகல்லி கொடுக்குறோம். ரணகல்லிலாம் வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்டோன் ப்ராப்ளத்துக்கு வந்து பார்த்தோன்னா இது பண்ணுவாங்க. இதாக இருக்குது, இது ரணகல்லி. ரணகல்லி இன்னும் ஹெர்பல் பிளான்ட்ஸ் நிறைய நம்ம இப்போதைக்கு நமக்கு எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம அரைவு போட்டிருக்கோம். சிறியனங்க, பெரியனங்கை, அது போக இன்சுலினு, இன்சுலினா வந்து சுகர் பேஷண்ட் சாப்பிட்றது இன்சுலினு. வேறு ஹெர்பல் அப்படின்னு பார்த்தோம்னா மின்ட்டு துளசி.
மின்ட்டு துளசி.
துளசிலே வந்து நாலஞ்சு டைப்ஸ் இருக்குது. மின்ட்டு துளசி இருக்குது, சீனி துளசி இருக்குது, கருப்பு துளசி இருக்குது, பச்சை துளசி இருக்குது, அது கிருஷ்ணா கிருஷ்ண துளசின்றாங்க, ராமர் துளசி, எல்லா வெரைட்டிஸும் நம்ம அதை வச்சுருப்போம்.
இப்போ இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோல இருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஹெர்பல்
ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐம்பது நாள் நம்ம ஹெர்பல்லேயும் ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
பிரண்டை.
பெரண்டையிலேருந்து கருகாப்புலேருந்து எல்லா பிளான்ட்ஸுமே நம்ம கொடுப்போம். நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் ஒரு செடி ஒரு கஸ்டமர் வர கேட்டது இல்லைன்னு சொன்னால் கூட நம்ம அதை two days within two days அதிகபட்ச நாட்கள் ஒன் வீக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை அரேஞ்ச் பண்ணினாலும் நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுத்துருவோம்.
இப்போ இந்த ரோஸ்மேரி சொன்னீங்களா, அதெல்லாம் எவ்வளோ வரும்?
ரோஸ்மெரி வந்து செவன்ட்டி ஃபைவ்லேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகுது.
Seventy five.
Seventy ஃபைவ்ல இருக்குது. அதோடைய அடுத்த க்ரோத் கொஞ்சம் நல்லா ஹை நல்லா வளர்ந்த பிளான்ட்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
இது இருக்கிறது டைப் நல்ல க்ரோத்தா இல்லை நார்மல்?
இதில் நல்ல க்ரோத் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வெறும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ரோஸ்மேரியை வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து செமி ஷேடில் வளர்த்தா சில பேர் வெயிலே நல்லா வெயிலில் போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் வெயிலில் போட்டால் நல்லா வர மாட்டேங்குது. அதனால செமி ஷேடை நம்ம கொடுக்குறோம். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெயிலும் நிழலும் கலந்து கொடுக்குறோம். அது வந்து நல்லா க்ரோத் நல்லாவே நமக்கு கிடைக்குது. பாட்டும் இருக்குது. ஹேங்கிங் பாட்டில் இருந்து வந்து பார்த்தோன்னா அது போக பிளாஸ்டிக்கு, சிமெண்ட் இந்த மாதிரி எல்லா டைப்ஸும் பிளான்ட்டும் நம்ம கொடுக்குறோம். ஸ்டார்டிங் வந்து பார்த்தோன்னா பாட்டு வந்து பார்த்தோன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து நம்ம அதையும் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுலேருந்து நம்ம சிமெண்ட் போக போக அதில் சைஸ் பெருசாக பெருசாக அதுக்கு தகுந்தாப்புல காஸ்ட் அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
இதெல்லாம் வந்து கோகோ பீட்டு வேற என்னென்ன?
நம்மக்கிட்ட வந்து உரங்களும் இருக்குது. உரங்களில் கோகோ பீட் கொடுக்குறோம், என்பிகே கொடுக்குறோம், டிஏபி கொடுக்குறோம், வெர்மி கம்போஸ்ட் ஆர்கானிக்காக வெர்மி கம்போஸ்ட் கொடுக்குறோம். வெர்மி கம்போஸ்ட்டில் பார்ஷியலாக வந்து பார்த்தோன்னா கெமிக்கல் ஆட் பண்ண உரங்களும் கொடுக்குறோம்.
இது என்ன செடி?
இதான் ம இது வந்து பார்த்தீங்கன்னா மயிர் மாணிக்கம். ஆனால் நம்ம வெளியே சொல்கிறது மயில் மாணிக்கம். இது எதுக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு கூந்தல் சம்மந்தப்பட்ட ஒரு பிளான்ட் தான் இது. ஹெர்பல் பிளான்ட் தான்.
ஹெர்பல்.
முடி வேகமாக கருமையாக அது போக வந்து நீளமாக வளர்றதுக்கு, நரமுடியை வந்து பார்த்தீங்கன்னா குணமாக்கக்கூடிய செடி தான் இது. இதோட பேர் உண்மையான பேர் மயிர் மாணிக்கம் தான். வெளியே நம்ம சொன்னால் அது நல்லா இருக்காதுக்காக நம்ம மயில் மாணிக்கம்னு எல்லாரும் வழக்கமாக சொல்கிறோம்.